நீங்க இரவும் பகலும் வேதத்தை தியானிச்சீங்கன்னா you will walk like the word of God, you will act like the word of God, you will see like the word of God. அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். வியாதி என்னை ஜெயிக்க முடியாது, பலவீனம் என்னை ஜெயிக்க முடியாது, ஏன்னா எனக்குள் ஒரு ஜீவன் ஓடிக்கொண்டிருக்கு. That same life is inside you and inside me. You are called to be a success. ஏன்னா the spirit of success is inside of you. Hallelujah. Right, start.
இப்பொழுதும் பிகோமோத்தை நீ கவனித்துப் பார்.
இப்பொழுதும் பிகோமோத்தை நீ கவனித்து பார்.
உன்னை உண்டாக்கினது போல அதையும் உண்டாக்கினேன்.
ம், வாசிங்க. ம்.
அது மாட்டை போல புல்லை தின்னும்.
அது என்னத்தை தின்னும்?
புல்லை தின்னும்.
முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, அது என்ன தின்னும்? புல்லை தின்னும்.
ஹெர்பிவோரஸ்.
Amen. It's herbivorous. Amen. சரி, அடுத்தது.
இதோ அதனுடைய பெலன் அதன் இடுப்பிலும் அதன் வீரியம் அதன் வயிற்றின் நரம்புகளிலும் இருக்கிறது.
ம். ம்.
அது தன் வாலை கேதுரு மரத்தைப் போல் நீட்டுகிறது.
ம்.
அதன் இடுப்பு நரம்புகள் பின்னிக் கொண்டிருக்கிறது.
ம்.
அதன் எலும்புகள் கெட்டியான வெண்கலத்தைப் போலவும் அதன் அஸ்திகள் இருப்பு கம்பிகளைப் போலவும் இருக்கிறது.
ம்.
அது தேவனுடைய கிரியைகளின் பிரதானமான ஒரு கிரியை
பிரதானமான ஒரு கிரியை. இப்ப நான் அதுக்கு முன்னாடி இருந்து வரேன் பாருங்க. அது பதினேழாவது வசனம். அது தன் வாலை கேதுரு மரத்தை போல நீட்டுகிறது.
நீட்டுகிறது.
நான் ஏற்கனவே முதலே காமிச்சேன் உங்களுக்கு ஒரு சில படங்கள்ல கேவ் பெயிண்டிங்ஸ் நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சேன். இங்க மனிதன் இருக்கிறான், இங்க ஒரு மிருகம் இருக்கு. இத பாத்தீங்கன்னா வால் இவ்வளவு பெருசா அவன் வரைஞ்சிருக்கிறான். அப்ப there is something about this tail. சரிங்களா? அங்க பைபிள்ல சொல்லி இருக்குது அதனுடைய வால் எப்படி இருக்குதா? கேதுரு மரம் பார்த்திருக்கிறீங்களா?
கேதுரு மரம்.
நான் அதெல்லாம் டெலிட் பண்ணிட்டேன், ஏன்னா எனக்கு டைம் இல்லாதனால. கேதுரு மரம்னா பெரிய மரம். அந்த மரத்தை போல அதை போல பெருசா வால் வச்சிருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த மிருகத்தினுடைய உடம்பு எவ்வளவு பெருசா இருக்கும், அது எவ்வளவு பெருசா அந்த வாலை தூக்கக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு பாருங்க. Okay, go ahead please.
அது தேவனுடைய கிரியைகளில் பிரதானமான ஒரு கிரியை. அதை உண்டாக்கினவர் அதற்கு ஒரு பட்டயத்தையும் கொடுத்தார்.
ஆ,
காட்டு மிருகங்கள் யாவும் விளையாடுகிற மலைகள் அதற்கு மேய்ச்சலை மேய்ச்சலை விளைவிக்கும்.
அதற்கு மேய்ச்சலை விளைவிக்கும்,
அது நிழலுள்ள செடிகளின் கீழும் நாணலின் மறைவிலும் உலையிலும் படுத்துக்கொள்ளும்.
உலையிலும் படுத்துக்கொள்ளும். போதும். இப்ப நல்லா கவனிங்க, நான் ஒவ்வொரு வசனமா தான் சொல்றேன். பதினைந்தாவது வசனத்துல ஒண்ணு போட்டுக்கொள்ளுங்க, அது மாட்டை போல புல்லை தின்னும். ஏமே பாத்தீங்கன்னா இதை ஒருவேளை ஆ, இது ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தாங்களான்னு தெரியல. ஜுராசிக் பார்க்ல அந்த நிறைய வாலிபர்கள் கட்டாயம் பார்த்திருப்பீங்க. நான் ஒரு காரியம் சொல்றேன், ஆம், ஒரு சஜஷனா சொல்றேன், அவ்வளவுதான். It's not a compulsion, it's a suggestion. உங்க பிள்ளைங்க இருந்தாங்கன்னா பிள்ளைங்க you have to give the right entertainment. You have to give the right entertainment. அப்ப ரைட் என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கும்போது we have to check out the entertainments. எந்த விதமான காரியங்களை பிள்ளைங்க பார்க்கலாம் என்பதை நம்ம தெரிந்தெடுத்து, பெற்றோர்களுக்காக சொல்றேன், பிள்ளைங்களுக்கு காண்பிக்கலாம். ஒருவேளை இதுல சிலர் கொள்கையில மாறலாம், ஆனா நான் சொல்றேன், சில நேரத்துல நீங்க ரைட் என்டர்டெயின்மெண்ட் கொடுக்க தவறிட்டீங்கன்னா பிள்ளைங்க திருட்டுத்தனமா போய் பல காரியங்களை பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். So we as a parents, we should have the right responsibility. சரிங்களா? அப்ப சில நேர்த்தியான சில காரியங்களை பிள்ளைங்களுக்கு தப்பு சரின்றதையும் நம்ம உட்கார்ந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்கும். எவ்வளவு பேர் அக்ரி பண்றீங்கன்னு தெரியல, but I have that thing in my heart. So you should be give the right, you should give them the right entertainment. அப்ப அந்த ஜுராசிக் பார்க்ல நிறைய வாலிபர்கள் பார்த்திருக்கலாம், பார்க்கலனாலும் கேள்விப்பட்டிருக்கலாம். ரெண்டு விதமான டைனோசர் அங்க காமிப்பாங்க. One is carnivorous, one is herbivorous. ஒன்னு பாத்தீங்கன்னா மனுஷனை சாப்பிடாது, இன்னொன்னு மனுஷனை சாப்பிடும்படியாக வருகிறது. ரெண்டு விதமா அவன் எடுத்திருப்பான். அப்ப இங்க வேதம் சொல்லுகிறது அவ்வளவு ஒரு பெரிய மிருகத்தை சொல்லிட்டு அது புல்லை தின்னும், it's herbivorous என்று சொல்லப்பட்டிருக்கிறது. It's herbivorous. சரி, அடுத்து பாருங்க பதினேழாவது வசனம், அது தன் வாலை கேதுரு மரத்தை போல நீட்டுகிறது. அதான் ரொம்ப முக்கியம். So it's very huge. அப்ப டைனோசருக்கும் பாத்தீங்கன்னா வால் பெருசாக இருக்கிறது, அதன் இடுப்பு நரம்புகள் பின்னிக் கொண்டிருக்கிறது. So its strength is in its hip. அதனுடைய இடுப்பு பகுதியில தான் அதனுடைய பலன் இருக்கிறது. வாளை வச்சு ஓங்கி அடிச்சதுன்னா பெரிய மரங்களும் இடிந்து விழுந்து விடும். அதன் எலும்புகள் கெட்டியான வெண்கலத்தை போலவும், சோ ஸ்ட்ராங், அதன் அஸ்திகள் இருப்பு கம்பிகளைப் போலவும் இருக்கிறது. அது தேவனுடைய கிரியைகள். எப்படிப்பட்டதான கிரியையா?
பிரதான ஒரு கிரியை.
பிரதானமான கிரியை. பிரதானமான கிரியை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஆக்சுவலி ஆக்சுவல் வேர்டு வந்து என்னன்னா it's one of the beginning of its creation. அவருடைய க- அஹ், சிருஷ்டிப்பின் ஒரு ஆரம்ப கட்டத்தை அது குறிக்கிறதாக இருக்கிறது. அது என்னன்னு சொன்னீங்கன்னா it's a biggest of his creature. அதாவது அவருடைய சிருஷ்டிப்புகளிலே மிகவும் பெரிதான ஒரு சிருஷ்டிப்பு, பிக்கஸ்ட் ஆஃப் his creatures அப்படின்றது அர்த்தம். பிரதானமான பாத்தீங்கன்னா அங்க கேதுரு மரத்தை நீட்டுகிறதுன்னு சொன்ன இடத்துல சரியான பதம் இங்கிலீஷ்ல எப்படி போடப்பட்டிருக்குன்னா he lets hang his tail like a cedar அப்படின்னு போட்டிருக்கு. கேதுரு மரத்தை தொங்க விட்டது போல அது வாலை தொங்க விட்டுருக்குமா இந்த மிருகம். இப்ப கவனிங்க, அவங்க சொல்றாங்க இப்ப கண்டுபிடிச்சதா, பைபிள்ல சொல்லிக்கிட்டு இருக்குது அன்னைக்கே தொங்க விட்டுட்டு ஒரு கேதுரு மரத்தை போல தொங்க விட்டுட்டு ஒண்ணு இருக்கு. அது எங்க போய் தங்குமா? அது பாத்தீங்கன்னா அது நிழலுள்ள செடிகளின் கீழும். செடிகள்னு நம்ம தமிழ்ல போட்டவொடனே செடின்னு சின்னதா நம்ம யோசிப்போம். ஆனா பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல எப்படி போட்டிருக்குன்னா லோட்டஸ் ட்ரீஸ்.
அது என்ன ட்ரீஸ்னு எனக்கு தெரியல. லோட்டஸ்ல ட்ரீஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் இங்கிலீஷ்ல என்ன போட்டிருக்குன்னா லோட்டஸ் ட்ரீஸ். அதனுடைய நிழல்ல தங்குது. ஒருவேளை lotus tree might be the biggest tree or whatever it might. நாணலின் மறைவிலும் உலையிலும் படுத்துக்கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு உலையான சேற்று பகுதிகளிலே அது வாழும். சரி, இது இப்படிப்பட்ட ஒரு ஒரு மிருகத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. நல்லா கவனிங்க. Behemoth, Job forty fifteen twenty-four, it uh, it it eats grass like an ox. It moves his tail like a cedar. In Hebrew, this literally reads, he lets hang his tail like a cedar. Its bones are like beams of bronze, his ribs like bars of iron. He is the first of the ways of God. Amen. He lies under the lotus trees in a covert of reeds and marsh. இதை தான் நம்ம பார்த்தோம். இந்த மிருகம் என்ன பாருங்க. N I V versionல எப்படி போட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, N I V New International versionல அவங்க எழுதும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு மிருகம் இல்லையே அப்படின்னா இப்படிப்பட்ட மிருகத்தை நம்ம எங்க போய் சொல்றதுன்னு இந்த இந்த வேத வல்லுநர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, N I V versionல மாத்திரம் கீழே பார்த்தீங்கன்னா அந்த இதுல போட்டிருப்பாங்க, இந்த animal might be an elephant or a hippopotamus கொடுத்து முடிச்சிட்டாங்க N I V New International versionல. அதான் நான் எப்பவும் சொல்வேன், don't use much of New International Version. English Bible வாசிக்கிறவங்க ரொம்ப நியூ இன்டர்நேஷனல் வேர்ஷன் வாசிக்க வேண்டாம். Go to King James Version or New King James Version. அது கொஞ்சம் ஓரளவுக்கு சரியான காரியம் இருக்கும். பாருங்க, அந்த N I V ல பாத்தீங்கன்னா அது கீழே என்ன போட்டிருக்குன்னா, it might be a hippopotamus or a elephant அப்படின்னு போட்டிருக்கான். ஏன்னா அந்த மிருகம் என்னன்னு தெரியல. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப ஹிப்போபொட்டமஸுக்கும் இந்த எலிஃபண்ட்டுக்கும் வாலு கேதுரு, அது கேதுரு மரத்தை போல வாலை உடையதுன்னு இருக்கு. இப்படிப்பட்ட பெரிய வால் இருந்ததுன்னா அந்த யானை யோசிக்குது, எப்படிரா இழுத்துக்கிட்டு நடக்கிறது. அதான் அது யோசிச்சுக்கிட்டு இருக்கு, என்ன இப்படி பின்னாடி இவ்வளவு பெருசா இருக்கு. ஹிப்போபொட்டமஸ் நீர் யானைக்கு பாருங்க, இவ்வளவு பெரிய வாலை கொடுத்தா அது யோசிக்குது. So it's not referring to hippopotamus, it's not referring to elephant. அது யானையும் குறிக்கல, அது நீர் யானையும் குறிக்கல, வேறு ஒரு மிருகத்தை குறிக்கிறது. அதனுடைய ஐடென்டிட்டி தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் எப்படிப்பட்டது என்று சொல்லி. ரைட். அப்ப ஒரு பெரிய மிருகத்தை குறித்து இங்கே பார்க்கிறோம். பாத்தீங்கன்னா this is a brachiosaurus. Brachiosaurus எலும்பு கூடுகளை நான் முதலே காண்பித்தேன். அதனுடைய எலும்பு கூடுகள் பாத்தீங்கன்னா இங்க மனுஷன் இப்படி நிக்கிறான்னா, மனுஷன் நிக்கிறான் பாருங்க, மனுஷனுக்கு எவ்வளவு பெரிதாக அது இருக்கிறதுன்னு பாருங்க. அதே நேரத்துல மனுஷனுடைய கையில ரெண்டுன்னு போட்டு ஒரு ஒரு மிருகம் இருக்கு பாத்தீங்களா, கோழி குஞ்சு மாதிரி, அதுவும் ஒரு டைனோசரஸ் தான். There was a small dinosaur as well as there is big dinosaur. இது பேரு பிராக்கியோசௌரஸ் என்று சொல்றாங்க. இதுக்கு வேற பேரு சொல்றாங்க. இதனுடைய எல்லா படிவங்களும் கிடைத்திருக்கிறது. எ- இதெல்லாம் உண்மை, கிடைச்சிருக்கு. ஆனா இது எங்க இருக்கு? How does it fit to the word of God? வேதத்துக்குள்ள எப்படி இது இது ஃபிட் ஆகுன்றதை நம்ம பார்க்க போறோம். அப்படின்னு சொன்னா இவ்வளவு பெரிய டைனோசர் இருந்திருக்க வேண்டும், இவ்வளவு இவ்வளவு பயங்கரமான மிருகங்கள் இருந்திருக்க வேண்டும். ஆனால் வேதம் இதை குறித்து என்ன சொல்லுகிறது என்று நம்ம பார்ப்போம். Right. Elephant and hippopotamus are large in size, yet they are one tenth of the size of large dinosaur. மிகப்பெரிய டைனோசருக்கு அது பத்துல ஒரு பங்கு தான் பெரிய யானையே இருக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க, பெரிய மிருகத்தை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப பிரக்கியோசௌரஸ் என்கிற அந்த மியூசியத்துல நான் காண்பித்த அந்த பெரிய எலும்பு கூடு பாத்தீங்களா, அந்த எலும்பு கூடு பாத்தீங்கன்னா that is twenty three meters in length, இருபத்தி மூணு meter and twelve meters in height. அதனோட ஹைட் பாத்தீங்கன்னா it's height of four storey building. இது மாதிரி நாலு மாடி கட்டினா அந்த உயரம் இருக்குமா.
நாலு மாடி.
And weight is eighty tons. பாருங்க, ஏறக்குறைய எயிட்டி டன்ஸ் வெயிட் வருது. இப்ப நம்ம எல்லாம் அந்த உள்ளுக்குள்ள போனோம்னா அந்த அந்த டைனாசருக்குள்ள அடங்கிடலாம், அவ்வளவு பேரும். இப்போ இந்த கட்டடத்துக்குள்ள இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கோம்னா அவ்வளவு பேர், மோர் தென் that.
More than that, more than that.
இதுக்கு பின்னாடி வால்லாம் வேற இருந்துச்சுன்னா எனக்கு எவ்வளவு பெருசுன்னு தெரியல. Okay, might be. பாருங்க, பிரக்கியோசாரஸ். அப்புறம் இன்னொரு மிருகத்தை குறித்து இதே வேதம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனோட ஐடென்டிட்டி இன்னைக்கு சரியா தெரியல. அதுவும் ஒரு பெரிய மிருகத்தை குறித்து சொல்லுகிறது. That is called Leviathan. லெவியாத்தானை குறித்தும் சொல்லுகிறது. பாருங்க, யோபு நாற்பத்தி ஒன்று. லீவியாத்தானை
லிவியாத்தானை தூண்டினால் பிடிக்க கூடுமோ?
தூண்டினால் பிடிக்க கூடுமோ, தூண்டினால் பிடிக்க கூடுமோன்னு சொன்ன உடனே, so we know that it's something of a sea creature.
அதன் water,
மீனுன்னு சொல்லக்கூடாது, it's a sea creature.
தண்ணீர், நீர் வாழும், கடல் வாழும்
Ah right. இப்போ இதனோட இதை வச்சு நம்ம, ஏன்னா இதை வச்சு நம்ம பார்க்காம பைபிளை வச்சு இன்னைக்கு சில காரியங்களை கண்டுபிடிக்க போறோம், எப்படிலாம் இருந்திருக்கணும். இது இன்னொரு மிருகம், அது பெஹிமோத், இது லிவியாதான்.
லிவியாத்தான்
ஓகே ரைட். லிவியாத்தானை தூண்டினால் பிடிக்க கூடுமோ?
பிடிக்க கூடுமோ?
ம்
அதன் நாக்கை நீ விடுகிற கயிற்றினாலே பிடிக்க கூடுமோ?
பிடிக்க கூடுமோ? அது நாக்கை கயிற்றுனால பிடிக்க கூடுமோ?
அதன் மூக்கை
குதிரையை தான் கயிறு போட்டு பிடிப்பாங்க. சரி ரைட், ஓகே. அடுத்து ம்
அதன் அதன் மூக்கை நார்க்கயிறு போட்டு கட்டக்கூடுமோ?
கூடுமோ?
குறட்டியினால் அதன் தாடையை உருவ குத்தக்கூடுமோ?
கூடுமோ?
அது உன்னை பார்த்து அநேக விண்ணப்பம் செய்யுமோ?
அது உன்னை பார்த்து அநேக விண்ணப்பம் செய்யுமோ?
உன்னை நோக்கி இச்சக வார்த்தைகளை சொல்லுமோ?
ம்
அது உன்னோட உடன்படிக்கை பண்ணுமோ? அதை சதா காலமும் அடிமை கொள்வாயோ? ஒரு குருவியோட விளையாடுகிறது போல நீ அதோடே விளையாடி அதை உன் பெண் மக்கள் அண்டையிலே கட்டி வைப்பாயோ?
சரி, இந்த இடத்துல அப்படியே அப்படியே வச்சுட்டு இதையும் கை வச்சுக்கோங்க. இதுல இருந்து அதாவது it is it's a sea creature என்கிறது போல பார்த்துட்டு இருக்கிறோம். சங்கீதம் நூத்தி நான்கு இருபத்தைந்து இருபத்தி ஆறு. சங் ம்
பெரிதும் விஸ்தாரமுமான இந்த சமுத்திரமும் அப்படியே நிறைந்திருக்கிறது.
ம் ம்
அதிலே சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணறிந்த ஜீவன்கள் உண்டு.
ம்
அதிலே கப்பல்கள் ஓடும். அதிலே விளையாடும்படி நீ உண்டாக்கின திமிலங் திமிங்கலங்களும் உண்டு உண்டு.
திமிங்கலங்களும் ஆமென். நான் இங்க இங்கிலீஷ்ல வாசிக்கிறேன் பாருங்க. This great and wide sea in which are innumerable teeming things, living things both small and great, there the ships sail about, there is that Leviathan which you have made to play there. இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. அதான் சொன்னேன், லெவியாத்தான் என்ற எபிரேய பதத்துல போட்ட நிறைய காரியங்களை திமிங்கிலம், டிராகன், ஊரும் பிராணி, ஒரு சர்ப்பம், ஒரு அப்படின்னு பல பேர்ல போட்டிருக்கிறாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா திமிங்கிலம் போட்ட அதே இடத்துல லெவியாத்தான். அப்ப சமுத்திரத்திலே அது என்ன பண்ணுது?
விளையாடுகிறது.
விளையாடுது. கப்பல் போற அந்த சமுத்திரத்துல it's just playing. அப்ப it's something sea creature. அடுத்து அடுத்து இன்னொரு வசனத்தை வாசிங்க. ஏசாயா இருபத்தி ஏழு ஒன்று. ஏசாயா இருபத்தி ஏழு ஒன்று. அக்காலத்திலே
கர்த்தர் லிவியாத்தான் என்னும் நீண்ட பாம்பை,
லிவியாத்தான் என்னும் நீண்ட பாம்பை,
லிவியாத்தான் என்னும் கோணலான சர்ப்பத்தையே,
லிவியாத்தான் என்னும் கோணலான சர்ப்பத்தை, நீண்ட பாம்பு கோணலான சர்ப்பம். ஏமே பாருங்க. அப்ப இது எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு நீண்ட பாம்பு, அதே நேரத்தில் கோணலான சர்ப்பம்னு பைபிள் சொல்லுது. இதெல்லாம் நம்ம எங்க இருக்குன்னு நம்ம பார்த்தது கிடையாது. But Bible is telling about certain animals, certain sea creatures. வித்தியாசமா சில காரியங்களை சொல்லுது. அதனால நீங்க மத்தவங்க சொல்றாங்க உங்க பைபிள்ல டைனோசர் பத்தி சொல்லி அதை பத்தி சொல்லுன்னு சொன்னு சொல்லுங்க, எங்க பைபிள்ல எல்லாமே இருக்கு. ஏமேன். நீ சொல்ற படத்தை காட்டிலும் என் பைபிள்ல இருக்கிறது உண்மை. Amen. And exact identity is here in the Bible. அவன் கூட கொஞ்சம் படத்துல மிஸ்டேக் விடலாம், நம்ம எக்ஸாக்ட் ஐடென்டிட்டி சொல்றோம். இதை படிச்சோன்னா நல்லா தெரியும். ஓகே, ப்ளீஸ் கண்டினியூ.
நீ அதன் தோலை அநேக அம்புகளினாலும் அதன் தலையை எரி வளையங்களினாலும் எறிவாயோ?
ம் எரிவாயோ
அதன் மேல் உன் கையை போடு, யுத்தத்தை நினைத்துக்கொள், இனி அப்படி செய்ய துணிய மாட்டாய்.
துணிய மாட்ட அப்படின்னா அது பெரிய கிரியேச்சர், ஏதோ சாதாரணமா இல்லை. ஏன்னா இதே இடத்துல நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன்ல கீழே பாத்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்கன்னா குரோக்கடைல்னு போட்டிருப்பான்.
ஆமா, crocodile
குரோக்கடைல்னு போட்டிருப்பான். அதாவது exact identity no not known. அது என்ன போட்டிருப்பான்னா கீழே King James New King James வெர்ஷன்ல என்ன போட்டிருப்பான்னா exact identity not known போட்டிருப்பாங்க.
or the crocodile,
என்ஐவில பாத்தீங்கன்னா கீழே R the crocodile அப்படி, ஆர் த crocodile.
or the crocodile.
குரோக்கடைல என் அதாவது இது எப்படி சொல்ல முடியும் குரோக்கடைல? இது சொல்றான் நீ விளையாடுவாயா? டிஸ்கவரி சேனல் எத்தனை பேர் பாத்தீங்க?
Steve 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 Irwin.
ஒருத்தன் அவன் இறந்து போயிட்டார்ல Steve, Crocodile hunter. அவர் பாத்தீங்கன்னா விளையாடுவார் குரோக்கடைலோட. ஆனா இப்ப இல்ல, உயிரோட இல்ல. பாத்தீங்கன்னா விளையாடுவாரா? அப்ப பாருங்க சம்திங் இந்த இதுக்கு குரோக்கடைல் எப்படி போட்டாங்கன்னு தெரியல. Okay, please continue.
அதை நீ பிடிக்கலாம் என்று நம்பினவன் மோசம் போய் அதை பார்த்த உடனே விழுவான் அல்லவோ?
ம் ம்
அதை எழும்பத்தக்க தைரியவான் இல்லாதிருக்க எனக்கு முன்பாக நிற்பவன் யார்? தனக்கு
நீ அதுக்கு முன்னாடியே நிக்க முடியாது, சரி நீ எனக்கு முன்னாடி நிப்பையா? ஒரு பெரிய எருது நின்னாலே அது முன்னாடியே நம்ம நிக்க முடியாது. ஒரு சிங்கம் ஒரு மீட்டர்னால நிக்க முடியாது. ஆண்டவர் சிங்கத்தெல்லாம் சொல்ல, அதை பார்க்கல சம்திங் பிக்கர் ஆண்டவர் சொல்லிட்டு சொல்றாரு, அது முன்னாடியே நிக்க முடியாது, நீ என் முன்னாடி நின்றுவியாடா. So my God is a big God. Hallelujah. இன்னைக்கு அந்த தேவன் முன்னாடி நான் இல்லை, அந்த தேவன் எனக்குள் இருக்கிறார்.
இருக்கிறார்
உலகத்தில் இருப்பவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர்.
பெரியவர்.
ஆமென், ஹalleluya.
ஆமென்.
நான் ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ரொம்ப சோர்ந்து போய் ஒரு நாள் உட்கார்ந்திருந்தேன்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் சொன்னாரு, நான் சொன்னேன், ஆண்டவரே பழைய ஏற்பாட்டில் அவன் பயங்கரமான ஆளா இருந்தாங்க ஆண்டவரே, எலியா இருந்தான், எலிசா இருந்தான், இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிலாம் இருந்தான் பாருங்க ஆண்டவரே. அப்புறம் எலியாவை யோசிச்சேன், சோர்ந்து போயிட்டான். எலிசாவை யோசிச்சேன், பரவாயில்ல அவன் ஜம்முன்னு இருந்தான் ஆண்டவரே. அவன் பாருங்க ஆண்டவரே, அப்படியே அவனுக்கு ஒரு நல்ல வெளிப்பாடு இருந்தது. என்ன வெளிப்பாடு இருந்துச்சுன்னா, அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கலும் எங்களோடு இருக்கிறவர்கள் அதிகம்ன்ற வெளிப்பாடு இருந்துச்சு ஆண்டவர்.
எங்களோடு இருக்கிற அநேகர் அநேகர்
என்ன ஆண்டவர் சொன்னார், டே அது பழைய ஏற்பாடு தீர்க்கதரிசிடா, அதை பார்க்கலையும் நான் உன்னை மேலான அழைப்புல வச்சிருக்கிறேன், அவர்களோடு இருப்பவர்களும் நம்மோடு இருப்பவர்களும் அதிகம்ன்ற வெளிப்பாடு அவனுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு நீ இந்த வெளிப்பாடை பெற்றுக்கொள், உலகத்தில் இருப்பவனிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். இதான் புதிய ஏற்பாட்டு வசனம். ஹல்லேலூயா. நம்ம கூட இருக்கிறவங்க நிறைய பேர் கிடையாது. ஆண்டவர் சொன்னாரு, நிறைய தேவ தூதர்கள் உன்னோட இருக்கிறாங்க. தேவ தூதர்கள் ஓகே, ரைட். சிலவங்க தேவ தூதரையே நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. தேவ தூதர்களோட மேலான தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார், அதை பாருங்க. ஏமே தேவ தூதர்கள்லாம் ரொம்ப அதாவது பாருங்க, தேவ தூதர்கள் கூட இருப்பதை பார்க்கலாம், தேவன் உங்களோடு இருக்கிறார். ஏமேன், ஹல்லேலூயா. இப்ப அந்த தேவன் சொல்றாரு, இந்த மிருகத்தை பாரு, இந்த மிருகத்தையே உன்னால எதிர்க்க முடியாது, உன்னால என்ன எதிர்க்க முடியுமா? யோபுட்ட கேட்கிறார், கேள்வி கேட்கிறார். Okay, right, come.
தனக்கு பதில் கொடுக்கும்படி முந்தி எனக்கு கொடுத்தவன் யார்?
ஆ ம்
வானத்தின் கீழுள்ளவைகள் எல்லாம் என்னுடையவைகள். அதன் அங்கங்களும் அதன் வீரியமும் அதன் உடல் இசைவின் நேர்த்தியும் இன்னதென்று நான் சொல்ல சொல்லாமல் மறைக்க மாட்டேன். அது மூடியிருக்கிற அதன் போர்வையை கிளப்பக்கூடியவன் யார்?
ம்
அதன் இரண்டு தாடைகளின் நடுவே கடிவாளம் போடத்தக்கவன் யார்?
அப்ப பயங்கரமான ஒரு பெரிய மிருகம்.
அதன் முகத்தின் கதவை திறக்கக்கூடியவன் யார்?
ம்
சுற்றிலும் இருக்கிற அதன் பற்கள் பயங்கரமானவைகள்.
பற்கள் பயங்கரமானவைகள். இப்ப வாங்க, ஜுராசிக் பார்க்க பார்த்தவங்களுக்கு நான் சொல்றேன், ஒரு மிருகத்துக்கு இப்படி பற்கள் இருக்காது, இன்னொன்னுக்கு பற்கள் வச்சிருக்கலாம்.
முத்து
பாத்துறீங்களா? நிறைய பேர் தலையாட்டுறீங்க, படம் பாக்குறீங்க. சரி, ரைட், ஓகே. It's அதான் நான் சொன்னேன், right kind of entertainment, right? சரி பாருங்க, பற்கள். ம்
அதன் முகத்தின் முத்திரையை பதிப்பு போல அழுத்தங்கொண்டு அடர்த்தியாயிருக்கிற அதன் பரிசைகளின் அரணிப்பு மகா சிறப்பாயிருக்கிறது.
ஆ ம்
அவைகள் நடுவே காற்றும் புக முடியாத மாட்டாத நெருக்கமாய் அவைகள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அவைகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொண்டு இணை பிரியாமல் பிடிந்து பிடித்து கொண்டிருக்கிறது.
கொண்டிருக்கிறது
அது தும்பி தும்புகையில் தும்புகையில் ஒளி வீசும்.
தும்புகையில். ம்
அதன் கண்கள் அருணோய அருணோதயத்தின் புருவங்களைப் போல் இருக்கிறது.
ம்
அதன் வாயிலிருந்து எரிகிற பந்தங்கள் புறப்பட்டு அக்கினி பொறிகள் பறக்கும்.
இதை தான் நான் சொன்னேன், நிறைய பாரம்பரிய கதையில, ஈவன் காமிக்ஸ்ல, ஈவன் பல கதை, ஆ fire breathing dragon நிறைய இடத்துல உண்டு, ஃபயர் பிரீதிங் டிராகன்.
Fire breathing dragon, fire breathing dragon.
அப்ப பழங்காலத்து கதைகளே there was a story about fire breathing dragon. ஆனா அதுக்கு பேர் தான் தெரியல, அவங்க வேற பேர் வச்சிருக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறோம். But there is something, an animal that is with of the of the same identity. அதை குறித்து பைபிள் சொல்லுது. ஆ வாசிங்க.
கொதிக்கிற சட்டியிலும் கொப்பரையிலும் இருந்து புறப்படுகிறது போல அதன் நாசிகளிலிருந்து புகை புறப்படும்.
ஆ
அதன் சுவாசம் கரிகளை கொளுத்தும். அதன் வாயிலிருந்து ஜுவாலை புறப்படும். அதன் கழுத்திலே பெலன் குடிக்கொண்டிருக்கும். பயங்கரம் அதற்கு முன் கூத்தாடும்.
ம்
அதன் உடற்கூறுகள் கூறுகள் அசையாத கெட்டியாய் ஒன்றோடொன்று ஒட்டி கொண்டிருக்கும். அதன் நெஞ்சு கல்லை போலவும் எந்திரத்தின் அடிக்கல்லை போலவும் கெட்டியாயிருக்கும். அதன் எழு அது எழும்பும் போது பலசாலிகள் அஞ்சி பயத்தினால் மயங்கி திகைப்பார்கள். அதை தாக்குகிறவனுடைய பட்டயம், ஈட்டி, வல்லையம், கவசம் ஒன்றும் அதற்கு முன் நிற்காது. அது இரும்பை வைக்கோலாகவும் வெண்கலத்தை உளுத்த மரமாகவும் எண்ணும். அம்பு அதை துரத்தாது, கவன் கற்கள் அதற்கு துரம் துரும்பாகும். அது பெருந்தடிகளை தாளடிகளாக எண்ணி ஈட்டியின் அசைவுகளை இகழும்.
நல்லா கவனிங்க. மொத தூண்டில்னு முத ஆரம்பிச்சுட்டு, மொத தூண்டில் போடுறதுன்னு ஆரம்பிச்சுட்டு இப்ப எங்க போகுதுன்னா அம்பு, ஈட்டி, கவன் கல்லு வேற மாதிரி போயிட்டு இருக்கு. சரி, அடுத்து வாசிங்க.
அதன் கீழாக்கும் கூர்மையான கற்கள் கிடந்தாலும் அது சேற்றின் மேல் ஓடுகிறது போல
எங்க இப்ப சமுத்திரத்துல விளையாடிட்டு இருந்தது எங்க ஓடிட்டு இருக்கு?
கருக்கான அவைகளின் மேல் ஓடும்.
கருக்கான அவைகளின் மேல் ஓடும். அப்ப அப்ப யோசிங்க, இப்ப இப்ப வந்துருச்சு. It's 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 walking on the land, marshy places. It's lacking, uh, it's it's walking over the rocks. அடுத்து வாசிங்க.
அது ஆழத்தை உலைப்பானையை போல் பொங்க பண்ணி
இப்ப பாத்தீங்கன்னா அது இங்கேயும் இருக்கு, கடல்லையும் இருக்கு. So it's amphibian like. அப்ப ரெண்டு இடத்துலையும் வாழக்கூடியதாக இருக்கிறது. ஆமென். பாருங்க, அடுத்து வாசிங்க. அது தனக்கு பின் அது ஆழத்தை உலைப்பானையை போல பொங்க பண்ணி.
கடலை தைலம் போல கல கலக்கிவிடும்.
Amen. So big it is, right?
அது தனக்கு பின்னாக பாதையை துலங்க பண்ணும். ஆழமானது வெளுப்பான நாரையை போல் விளங்கும்.
நரையை போல விளங்கும்.
சாரி,
பூமியின் மேல் அதற்கு ஒப்பானது ஒன்றுமில்லை.
அது நிர் நிர்பயமாயிருக்க உண்டு பண்ணப்பட்டது. அது மேட்டிமையானதை எல்லாம் அற்பமாய் எண்ணுகிறது. அது அகங்காரம் உள்ள ஜீவன்களுக்கெல்லாம் ராஜாவாய் இருக்கிறது என்றார்.
ஆமென். இவ்வளவு பெரிய ஒரு பிராணியை குறித்து வேதம் சொல்லுகிறது. Amen. The exact identity. Okay. The word translated reptile here is a Hebrew word taniyin. எல்லா இடத்துலயும். This shows that Leviathan was, was also a dragon. அப்ப லெவியாத்தானும் டானியின் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடினாலே அதுவும் ஒரு டிராகன் என்று ஏசியாவில் நம்ம பார்க்கிறோம். Huge, ferocious and terrifying, probably a sea creature. ஒரு சீ கிரியேச்சரா இருந்தாலும் அது பூமியிலேயும் வந்து அது நடமாடக்கூடியதாக இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம்.